பர்மிஷன் எது கொடுத்தீங்க? அதெல்லாம் இப்ப கேட்கல. உன்னை கேக்குறது நேரடி கேள்வி. பர்மிஷன் கொடுத்துருக்க, எங்களை உள்ள போக சொல்லிட்டு அவங்கள யார் நிக்க வைக்கிற நீ?
அவங்கள கோயிலுக்கு நிக்க வைக்கிறாங்க
ஒரு மயிருக்கும் கிடையாது. இந்த கதெல்லாம் இங்க வேணாம். இந்த சத்தெல்லாம் என்கிட்ட வச்சுக்கோ. போ நீ நீ போ.
நான் போறத பத்தி அப்புறம் நான் போறத பத்தி அப்புறம் தேவையில்லாம வார்த்தைலாம் வேணாம்.
நீ போ. போ. சரிங்க நீ நான் வேணா பேசுவேன் நானு. நீ போ. என்ன பண்ணுவ நீ? என்ன பண்ணுவ நீ? மறுவா கட்டணும் ஜாகிரதை. பத்து டு ரெண்டு. என்ன? என்ன கைட்டு என்ன சார் ஏய், எங்கயா விடுறீங்க இங்க? ஆ, புடிங்க பேசிட்டு ஓரமா நில்லுங்க, மயிரை கிள்ளி. இலக்கணமா இருக்கு எங்களை பார்த்தா எல்லாம் மாறும் போது ஒழிச்சு போடுவோம் ஜாகிரதை ஓட விட்டுருவோம் வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு இருக்க மாட்டோம் ஓ உட்காருயா. நான் பர்மிஷன் வாங்கி போங்க உங்க இஷ்டப்படி போய் ஓரமா போட்டாங்க நான் உன்ன இலக்கணமா ஜாகிரதை. பர்மிஷன் யாருக்கே கொடுத்தது? பர்மிஷன் எங்களுக்கு கொடுப்பீங்க, நீங்க கண்டவங்க எல்லாம் உள்ள வந்து கொடுத்தாங்களே கோயிலுக்கு வராங்களாம் அத போங்கடா மயிறு கட்டுறேன் நானு. ஓ, பர்மிஷன் கொடுத்து வச்சிருக்கேன். இங்க நாம நின்னு மீட்டிங் நடத்த போறோமா? இவங்களுக்கு கோயிலுக்கு போறது வேலைக்கு என்ன என் மயிரை புடுங்கிறதுக்கு கொடிக்கிட்டு கொடியோட நிக்கிறானுங்க. இது ஒரு போலீஸ் வேற பாதுகாப்பு. இதுல கேட்டா வெக்கம் கட்டவனுங்க பேசுறாங்க.
கொடிலாம் பிடிக்காதீங்க
எதுக்கா யூனிஃபார்ம் போட்டு சுத்திக்கிறீங்க? மானங்கட்ட குழப்பம் பண்றதுக்கு. வாங்கய்யா, மயிரை புடுங்க. நம்ம குடியை பிடிக்க கூடாதா? செருப்பால் அடிப்பேன்னு சொல்லு மத்த எங்க குடியை பிடிக்க கூடாது? தேவடியா பசங்களா? எவனா வந்து பாருங்க இப்ப. பொறிக்க தேவடியா பசங்களா? மத்த எங்க கொடிய மறைக்க சொல்றதுக்கு எந்த தேவடியா பசங்களா இங்க ஐடியா கொடுத்ததா? பொறுக்கி நாய்ங்க. பொறுக்கி நாய். சரக்கு கண்ட பார்ல விக்குது. என்ன எட்டி பாக்குறேன்? என்ன எட்டி பாக்குறேன்? வாயா. ஆ. இது ஒரு போலீஸ் தூரான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கீங்க. மானங்கட்டம். ஒத்த கன்றாவி நடக்குது இந்த ஊர்ல. வந்துட்டானுங்க எங்க கொடிய மறைக்கிறான். வர சொல்லு உங்க கலெக்டர், எஸ்பி, மயிறு, மட்டை எவன் எல்லாம் வரானோ வரட்டுங்க. கொடுத்து போயிடல இல்ல. கோயிலுக்கு வரவருக்கு கொடி எதுக்கு சார்? நான் கேக்குறது சிம்பிளா கேக்குறேன். ஆமா சார். சார், எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்த எங்களை கொடி கிடையாதுன்றீங்க. பர்மிஷன் இல்லாதவருக்கு கொடி என்ன லாஜிக்? எனக்கு அது சொல்லுங்க. லாஜிக்கே இல்ல சார்.
சார் உட்கார வைக்க சொல்லுங்கன்ற. நான் ஒண்ணு அரெஸ்ட் ஆனேன்னா நல்லது. நூறு ஓட்டு எங்களுக்கு எக்ஸ்ட்ரா வரும். நீங்க அரெஸ்ட் பண்ணு நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க எங்களை. இன்ஸ்பெக்டர் தான் இருக்காரு. சார்.